அன்பான மக்களே, நம்மளோட அய்யனார் துணை கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் எப்போ நடக்கும் அப்படின்னு கா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கல்யாணம் நடந்துருமா நடக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கார்த்திகா வந்து போராடி மாமாவெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி எனக்கு தாலி கட்டுங்க, நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமாக ரிஸ்க் எடுத்து வந்து இங்கே எல்லாருமே கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அவங்க வீட்டிலேருந்து வந்துடுறாங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறதாங்க பயங்கரமாக போயிட்டுருக்கு. சேரன் இதுவரை வாயே திறக்கல, தாலி கட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்லவுமே அவங்க அப்பா சொல்லவுமே சரின்னு சொல்லிட்டு தாலி கட்ட போகிறாரு. கார்த்திகா வந்து நீ அவங்க வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாருமே அனுப்பிடாதீங்க, நான் இங்கேருந்து போகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து நிச்சயமாக வந்து பயங்கரமாக வந்து சண்டை நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. கார்த்திகா வீட்டுக்கு போயிடுவாங்களா இல்லை போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக வந்து கார்த்திகா வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? சூப்பருங்க. நம்மளோட அய்யனார் துணை வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அவ்வளோ ஒரு அழகாக வந்து எபிசோடை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. சேரனுக்கு இப்போயும் கல்யாணம் நடக்காது. ஏன்னா தாலியை வந்து கட்ட போனவர் கையிலேருந்து எடுத்துட்டாரு. அங்கே பெரிய ப்ராப்ளம் நடக்கும். அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா கார்த்திகா வந்து நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து இதுதான். அவங்க அம்மா அவங்க அப்பாவுக்கு பயந்துட்டு அவங்க வந்து மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு அவங்க கூப்பிட்டோன்னே கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் சேரனுக்கு சிக்கல் தான், கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சே நம்மளோட சோழன் மாதா அதாவது நடேசன் இவங்கெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணுவாங்க. பாண்டியன்லேருந்து எல்லாமே ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். கார்த்திகாவை விடக்கூடாது, இங்கே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? சூப்பருங்க. ஆனால் வந்து பயங்கரமாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல மட்டும் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. முக்கியமான ட்ராக்கை நோக்கி போயிட்டுருக்காங்க. கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. கல்யாணம் முக்கியம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே அந்த ஃபேமிலியில் வந்து சேரன் கல்யாணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான வழி என்ன அப்படிங்கும்போது நம்ம நம்மளோட கார்த்திகா தான் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. கார்த்திகா வந்து கண்டிப்பாக வந்து என்னென்னா இங்கே வந்துட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா அவங்க அப்பா வந்ததுக்கப்புறமா வந்து அவங்க என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கு இல்லையா? அதுதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். நிஜமாவே வந்து கார்த்திகா வந்து எந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ முடிவு எடுத்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அவங்க அம்மா அப்பா பார்த்தோன்னே அவங்க இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க அழுதுகிட்டே கூடயே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இல்லையா? அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி போகாமல் இருந்தாங்க அப்படின்னா வந்து சூப்பருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்வேன். நம்மளோட அய்யனார் துணை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக வந்து அழகான ஒரு எபிசோடாக தான் இது வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. கார்த்திகா அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. யாருமே இப்படி பேச மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? அவ்வளோ அழகாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க நம்மளோட ஐயனார் துணையை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு கன்ஃபார்முங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதான். சேரன் வந்து எதுவுமே பேச மாட்டார். இப்போ கார்த்திகா அவங்க அம்மா அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு போனாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அலோவ் பண்ணுவாங்களா இல்லை இங்கேயே வச்சுப்பாங்களா அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சூப்பருங்க, எல்லாமே வந்து செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். என்ன நடக்குது எது நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? மகாநதி அதாவது ஐயனார் துணை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதான். சேரன் கார்த்திகா கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு பாயிண்ட்டு. நடந்தால் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதுலேருந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? சூப்பருங்க, எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு.